பிரியமானவர்களே, இன்னைக்கு எந்த ஊடகங்களிலும் பார்த்தாலும் நேத்திலிருந்து ஜான் ஜெபராஜ் இஷ்யூ போயிட்டு போய்கொண்டு இருக்குது. எங்கு பார்த்தாலும் எந்த ஊடகங்களிலும் பார்த்தாலும் கிறிஸ்தவ போதகர் ஜான் ஜெபராஜ் கைது, தலைமறைவு என்று அநேக ஊடகங்கள் பேசப்படுகிறது. நேத்திலிருந்தே எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. நம்ம பேசாமல் இருந்தால் உண்மையிலே நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்கிற எண்ணத்தை நம்ம வெளிப்படுத்த முடியாது, மற்றவங்களுக்கு சொல்ல முடியாது. இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற விசுவாசிகளாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், நீங்கள் முக்கியமாக அந்த வார்த்தையை கவனிங்க. நீங்கள் எந்த ஊடகங்களை பார்த்தாலும் ஜான் ஜெபராஜுடைய இஷ்யூ, அது கிறிஸ்துவ போதகர் கைது, கிறிஸ்துவ போதகர் விபச்சாரத்தில் கைது என்று அநேக ஊடகங்கள் இன்னைக்கு பேசப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். நீங்க பாருங்க, ஒருவர் தவறு செய்யும் போது இன்னைக்கு மற்ற எல்லா ஊழியக்காரர்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனமாய் சிந்திக்க வேண்டும். ஒரு ஒரு ஊழியர் பாதிக்கப்படும் போது, ஒரு ஊழியர் தவறு செய்யும் போது இன்னைக்கு அநேக ஊழியர்கள் தவறாய் பேசப்படுகிறார்கள். அநேக இந்த கிறிஸ்துவத்தை இன்னைக்கு எல்லா கிறிஸ்தவ ஒட்டுமொத்த கிறிஸ்தவம் இன்னைக்கு ஒரு தவறான ஒரு கண்ணோக்கத்துக்குள்ள போய் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கிறிஸ்தவ போதகர் ஜான் ஜெபராஜ் கைது கைது அப்படின்னு தான் இன்னைக்கு பேசப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லை, எப்பண்டா ஒரு மனிதன் வசமா மாட்டுவான், ஆஹ் அவனை நம்ம பலி வாங்கலாம், எப்பண்டா வாய்ப்பு கிடைக்கும், அப்படிதான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நேற்றுலேருந்து எனக்குள்ள ஆவியானவர் என்னோடு உணர்த்தின காரியங்களை நான் உங்களோட கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். இன்னைக்கு அநேக பேர் பாருங்க, காலையிலேருந்து பார்க்கிறேன், ஒருவரை வந்து அதை ஜான் ஜெபராஜ் கைது, நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்க அவரை பற்றி, நீங்கள் அவரை பற்றி என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பப்ளிக்ல ரியாக்ஷன் பப்ளிக் ரியாக்ஷன் அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கிட்டு இன்னும் அதிகமாக அவரை பற்றி தவறாய் பேசுகிற இன்னைக்கு அநேக மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள் சேனல்களை நம்ம பார்க்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல நம்ம சொல்லப்படுது போல, சாத்தானாலே மோசம் போகாதபடி எச்சரிக்கையா இருங்கள், ஏன்னா அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. இந்த ஜான் ஜெபராஜுடைய கைது வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒரு கிறிஸ்தவத்திற்கும் ஒரு அவமானம். அது மாத்திரம் இல்ல, இன்னைக்கு இருக்கிற ஒட்டுமொத்த ஊழியர்களா இருக்கட்டும், சபைகளா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு அவமானம் தான். அதனால இன்னைக்கு அம்மா அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு ஒருத்தர் தவறு செய்தாருன்னா அவருடைய இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். ஒருவேளை இது வந்து அவரை அவரை பழி வாங்கணும், அவர் மேல ஏதாவது ஒரு பழியை சுமத்த வேண்டும் என்பதற்காகவே கூட சத்துருனுடைய தந்திரம் இருக்கலாம் இல்லையா? ஒட்டுமொத்த கிறிஸ்துவத்திற்கும் ஒரு அவமானத்தை ஏற்படுத்தணும், இன்னைக்கு இருக்கிற சபைகளுக்கு ஊழியக்காரர்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே சத்துருனுடைய தந்திரங்கள் இருக்கும், நமக்கு தெரியாது. கர்த்தர் ஒவ்வொருவரையும் இருதயத்தை பார்க்கிறார். கர்த்தர் வந்து ஒரு மனிதன் வந்து முக முகத்தை தான் பார்க்க முடியும் ஒழிய இருதயத்தை பார்க்க முடியாது. ஆனா ஆண்டவர் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஒவ்வொருடைய ஊழியக்காரருடைய இருதயத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். அதனால நம்ம யாரையுமே வந்து நியாயந்திருக்க நம்ம கூடாது. ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினொன்னுல சொன்னது போல அவருடைய தந்திரங்கள், சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அதனால இந்த ஜான் ஜெபராஜுடைய கைது, தலைமறைவு என்பது ஒரு நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு தவறு செய்யாதவர்கள் யாருமே கிடையாது. அவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை இது மன அழுத்தத்துக்குள்ள மன ரீதியா அவர் பாதிக்கப்பட்டு ஒருவேளை தற்கொலை கூட முயற்சி செய்யலாம். அதனால நான் விசுவாசிக்கிறேன், அந்த ஜான் ஜெபராஜ சகோதரனையும் கர்த்தர் முழுமையாய் தொட்டு அவர் மனம் திருந்து திருந்தி ஆண்டுடைய ஊழியத்தை உண்மையாய் செய்வார் என்று எனக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கிறது. அவரை நான் பார்த்தது கிடையாது, அவரிடத்துல நான் பேசினது கிடையாது. இன்னைக்கு மற்றவர்களை போல நம்மளும் கைது செய்யப்பட்டார், அவர் அப்படியே அப்படி ஆடினார், இப்படி ஆட்டம் போட்டார், இப்படி பண்ணினாரு அப்படின்னு சொல்லி எப்பண்டா ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இன்னைக்கு அப்படிதான் நம்ம நிறைய பேர், ஏன் ஊழியக்காரர்கள் முதற்கொண்டு அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். அதனால இயேசுவின் இடத்துல பாருங்க, வேத பாரகரும் பரிசேயரும் விபச்சாரத்தில களவும் கையுமா பிடிபட்ட ஒரு ஸ்திரீயை கொண்டு வந்து இயேசுவினிடத்துல வந்து நிப்பாட்டும் போது இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று அவர் இப்ப வேத பாரகரும் பரிசேயரும் சொல்லும் போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களில் பாவம் செய்யாதவர்கள் யா முதல் யாரு, நீங்க பாவம் செய்யாதவங்க யாரா இருந்தீங்கன்னா முதல்ல அவங்கள கொண்டு கல்லை எறிந்து கொல்லுங்கன்னு சொல்லும்போது திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. அப்போ இந்த உலகத்துல பாவம் செய்யாதவர்கள் யாருமே இல்லை. அதனால பிதாவை தவிர இந்த உலகத்துல ஒருவரும் நமக்கு நீதிமான் இல்லை. அதனால ஆண்டுடைய வார்த்தையை நீங்கள் தியானிங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து அவருக்காக நம்ம ஜெபிக்கணும். அவர் உண்மையாவே தவறு செய்திருந்தால் அதுக்குரிய என்ன சட்டம் என்ன கடமை செய்யுமோ அதை செய்து அவர் மனம் திருந்தி இனி வருகிற நாட்களில் அநேக சுவிசேஷ பணி அவர் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவர் மனம் திருந்தி நீ தேவ சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு, ஒருவேளை அவர் தவறாக மற்ற ஊழியக்காரர்களை பேசியிருந்தாலோ இல்லை மற்றவங்களை தப்பாக பேசியிருந்தாலோ அவர் தேவ சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு அவர் நிச்சயமாக மனம் திருந்தி ஒரு புதிய ஊழியக்காரனா தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவார் என்று எனக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்குது. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு ஒரு கிறிஸ்துவத்திற்கு அவமானம், இன்னைக்கு ஊழியக்காரர்களுக்கு ஒரு அவமானம். அதனால இதை வந்து நம்ம இன்னைக்கு எங்கடா வாய்ப்பு கிடைக்கும், எப்படிடா ஒரு மனிதனை வீழ்த்தலாம், அப்படி சத்துரு வகை தேடி கொண்டு இருக்கிறான். நம்ம எப்படிடா ஒரு மனிதனை கவுத்தலாம், எப்படா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொல்லி இன்னைக்கு பல மீடியாக்கள் இதே பொழப்பாகவே இன்னைக்கு வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அநேக மீடியாக்களை பார்க்கும்போது, நான் பேர் சொ பேர் சொல்ல விரும்பல, அநேக மீடியாக்கள்ல அப்படியே ஒரு ஊழியக்காரர்களை பற்றி குறை சொல்லி குறை சொல்லி இன்னைக்கு அநேக மீடியாக்கள் அவங்களுடைய வியூஸ்க்காக சப்ஸ்கிரைபருக்காக ஒரு பிஸ்னஸாக பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
மனுஷன் பேசும் வீணான வார்த்தைகள் நியாய தீர்ப்பிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். மனுஷன் பேசுகிற வீணான ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நியாய தீர்ப்பிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அது நானா இருந்தாலும் சரி, ஒரு விசுவாசியா இருந்தாலும், ஒரு ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பா ஆண்டவருடைய வருகை வரும்போது அவருடைய நியாய தீர்ப்பிலே நம்ம கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாய் நம்ம இருப்போம். அதனால புறஜாதி ஜனங்கள் வீணான வார்த்தைகளை பேசிக்கொண்டு இருப்பாங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. எபேசியர் நான்காம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமலிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடப்பாங்க. வீணான சிந்தைகளை எப்பண்டா ஒருவரை குறை சொல்லலாம், எப்பண்டா ஒருவரை பழி வாங்கலாம். இன்னைக்கு அப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்துல நம்ம எதையுமே கொண்டு போவதில்லை. நீங்க என்ன சம்பாத்தியம் பண்ணி வைத்திருந்தாலும் நீ இந்த உலகத்துல நம்ம எதையுமே கொண்டு போவதில்லை. அதனால மற்ற புறஜாதி ஜனங்கள் தங்கள் வீணான சிந்தையிலே இருக்கிறது போல நம்ம என்ன பண்ணக்கூடாதான், அப்படி நடக்கக்கூடாதான். நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். ஏன்னா அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்கள் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள் என்று பதினெட்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். அதனால நம்ம ஆண்டவருக்கு பயந்து நம்ம வாழும்போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். அதனால பாவம் செய்யாதவர்கள் யாருமே இல்லை. ஆண்டு ஆண்டவர் சமூகத்துல யாரும் தப்ப முடியாது. ஆனா ஆண்டவர் பாவிகளை ரட்சிப்பதற்காக தான் அந்த உலகத்துல வந்தார் என்று வேதம் சொல்கிறது. அதனால இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவத்திற்கு அவமானம், ஊழியர்களுக்கு அவமானம். ஒருவேளை அவர் தலைமறைவு, எதனால அவர் தலைமறைவு ஆகுனாருங்கிறது தெரியல. அதனால நம்ம அவருக்காக ஜெபிப்போம். கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஊழியர்களுக்கு அவமானம் பாருங்க. ஒரு ஒரு ஒருவர் தவறு செய்வதனால ஒருவர் தவறு செய்யறதுனால தொண்ணூத்தி ஒன்பது ஊழியர்களும் ஒரு அவமானம் தான். இன்னைக்கு கிறிஸ்தவத்திற்கு அவமானம். எனக்கு முன்பதாகவே கூட கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு ஊழியக்காரர் பேசின ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். ஆவியானவர் எனக்குள்ள என்ன அந்த அந்த உணர்வை கொடுத்தாரோ அதே தான் அவரும் பேசியிருக்கிறார். கோயம்புத்தூர்ல இருந்து தீர்க்கதரிசி ரோஷன் சென் சொல்லி அவர் ஒன் காட் தமிழ் சேனல் வச்சிருக்கிறாரு. One God Tamil channel. அவர் வந்து தீர்க்கதரிசி ரோஷன் சென் அருமையான சகோதரர் பேசின அந்த வீடியோவை நான் பார்த்தேன். ஆவியானவர் எனக்குள்ள என்ன அந்த ஒரு வெளிப்பாட்டை கொடுத்தாரோ அதே அவருக்கும் கொடுத்திருக்கிறார். அதனால எனக்கு பிரியமானவர்களே, தயவு கூர்ந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க பார்த்து கொண்டு இருக்கிற நபர்கள் அருமையான சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவர்களுக்காக ஜெபிங்க.
ஏன்னா எந்த மனிதனையும் பிரகாசிக்க செய்கிற தேவன் நம்ம ஆண்டவர். பாவிகளை ரட்சிப்பதற்காக தான் அந்த உலகத்துல ஆண்டவர் வந்தார். எந்த மனிதனும் நியாயத்தீர்க்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பல. அதனால ஜான் ஜெபராஜ் சகோதரனையும் ஆண்டவர் நேசிக்கிறார். அவர் உண்மையாய் இந்த காரியத்திலிருந்து அவர் மனம் திருந்தி அப்பா சமூகத்துல மன்னிப்பு கேட்டு அவர் உண்மையாய் ஆண்டுடைய ராஜ்யத்தை ஊழியத்தை செய்வார், ஒரு சுவிசேஷகனாய் ஆண்டுடைய ஊழியத்தை செய்வார் என்று நான் முழுமையாய் விசுவாசிக்கிறேன். அவருக்காக நம்ம தனிப்பட்ட ஜெபத்துல நீங்க ஜெபிங்க. ஒருவேளை தற்கொலையின் என்னமா மாறிட்டுனா நம்ம ஒவ்வொருவரும் கணக்கு கொடுக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, நம்ம கணக்கு கொடுக்க கொடுக்கப்படுகிற ஒரு நபராக மாறிடக்கூடாது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஊடகங்கள்ல எப்பண்டா ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது இந்த கிறிஸ்துவத்தை தாக்குறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது. கிறிஸ்துவத்தையும் ஊழியக்காரர்களையும் சபைக்கும் ஏதாவது ஒரு செய்தி கிடைக்காதா, அவங்கள நம்ம எப்படி தாக்கலாம் எப்படி அப்படின்னு தான் அன்னைக்கு வந்து முன்னால வந்து யாரும் தாக்க மாட்டாங்க, பின்னால மறைமுகமா தாக்குகிற அன்னைக்கு எத்தனையோ கூட்டங்கள் இருக்கிறது. சாத்தானாலே மோசம் போகாதபடி எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாது. இன்னைக்கு ஒருவரை ஒருவர் இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா, ஒரு பழமொழி சொல்லுவோம், அதாவது கண்ணார பார்த்து காதால கேட்டு எந்த ஒரு காரியத்தையும் நம்ம பேசணும். இன்னைக்கு ஏதோ ஒரு ஒருவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை கேட்டு மற்றவங்களை நம்ம வந்து புறம் கூறுகிறது வந்து தேவன் விரும்பாத காரியம். அதனால இந்த வீடியோவை பார்க்கிறவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவருக்காக ஜெபம் பண்ணுங்க. எந்த தற்கொலையின் எண்ணத்திற்கு அவர் மனரீதியாய் பாதிக்கப்படக்கூடாது. அதனால ஒரு ஆத்மா மனம் திரும்பினா பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று வேதம் சொல்கிறது. அநேக ஊடகங்கள் இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் ஊடகத்துல அப்படி செய்தி தான் நேரத்துலேருந்து போய் கொண்டு இருக்குது. அதில் அதிகமாக ஜெபிங்க. ரொம்ப ஒரு ஒரு கஷ்டமான ஒரு ஒரு நேரத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால எனக்கு பிரியமானவர்களே, நம்ம ஒருவருக்காக ஜெபிக்கும் போது உண்மையாக இந்த சகோதரர் ஜான் ஜெபராஜ் மனம் திருந்தி ஆண்டவருடைய ராஜ்யத்தை உண்மையும் உத்தமமாய் ஒரு பரிசுத்தமாய் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இனி அவர் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும். ஏன்னா எப்பண்டா ஒரு கிறிஸ்துவத்தை அழிச்சிடலாம். இன்னைக்கு எங்க எங்க இன்னைக்கு சபைகளில் ஒரு தவறான நியூஸ் கிடைக்குது. இன்னைக்கு மற்ற கா எவ்வளோ உலகத்துல நடக்கிற காரியங்களெல்லாம் இன்னைக்கு மீடியாக்கள் விட்டுருவாங்க. ஆனா டார்கெட், ஒரு கிறிஸ்தவத்தை டார்கெட் பண்றான்னா சாத்தானுடைய தந்திரம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு கிறிஸ்தவ ஒரு கிறிஸ்தவ மதத்தையோ ஒரு ஒரு ஊழியக்காரனையோ ஒரு சபையையோ சத்துரு வந்து தொட நினைக்கிறான், அவன் அப்படியே பப்ளிஷ் பப்ளிஷ் பண்ண நினைக்கிறான் அப்படின்னா அவன் மொத்தத்தையும் மொத்த கிறிஸ்தவர்களையும் மொத்த ஊழியக்காரர்களையும் இழிவுபடுத்தும்படியான காரியத்தை அவன் செய்கிறான் என்று நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதனால அந்த சகோதரர் ஜான் ஜெபராஜி நல்ல விதமாக அவர் ஆஜராகி ஸ்டேஷன்லேயே கோர்ட்லேயே ஆஜராகி அவர் அதுக்கடுத்த காரியங்கள் ஆண்டு அவருக்கு ஒரு மனம் திரும்புதலை அன்று அவர் கொடுக்கணும். ஒரு மன்னிப்பு கேட்ட தேவ சமூகத்தில் அவர் உண்மை உத்தமமாய் நீ ஊழியம் செய்யணும். எந்த மனிதனையும் பிரகாசிக்க செய்கிற தேவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால அவருக்காக ஜெபிங்க தனிப்பட்ட விதத்தில். ஒருவேளை நம்ம வீட்டில் நம்ம பிள்ளையோ இல்லை என் தம்பியோ என் சகோதரனோ ஒருவேளை தவறு செய்திருந்தா நம்ம பாரப்பட்டு ஜெபிக்க மாட்டோமா? அப்படியே விட்டுருவோமா? நம்ம அப்படியே விட மாட்டோமே. அதனால அநேக நாட்களாய் ஜான் ஜெபராஜை பற்றி அநேக வீடியோக்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் அநேக அந்த யூடியூப் சேனல் நடத்துகிற, குறிப்பாக ஜான் ஜெபராஜை பற்றி குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு மீடியாக்கள் யூடியூப் சேனலில் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு கூட பப்ளிக்கில் போயிட்டு ஐயா நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், அவருக்கு என்ன இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பப்ளிக்கில் போயிட்டு இன்னும் அதை வந்து என்ன சொல்கிறது, அதில் அவங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குது என்பது எனக்கு தெரியல. ஒருவேளை அவங்களுக்கே ஒரு அந்த சூழ்நிலை அவங்களுக்கே இருந்தால் அவங்களுக்கே கூட ஒரு நாள் அந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்குள்ள அவங்க தள்ளப்பட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதனால பாவம் செய்யாத யாருமே கிடையாது. விபச்சா அன்னைக்கு எப்படி வேதபாரகரும் பரிசேயரும் ஒரு விபச்சாரி ஆண்டவரிடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டும் போது ஆண்டவர் சொன்னார், இனி நீ பாவம் செய்யாத, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னது போல நிச்சயம் ஜான் ஜெபராஜ் சகோதரன் அன்று மன்னிப்பார். மன்னிச்சு அவர் உண்மையை உத்தமமாய் ஊழியம் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவருக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. ஒருவேளை நான் இந்த வீடியோவில் நான் ஏதாவது தவறாக பேசுகிறேன்னா என்ன மன்னிச்சிருங்க. நான் யாருக்காகவும் நான் ஏந்து பேசலை, பொதுவாக நான் பேசுகிறேன். ஏன்னா நான் பொதுவாக என் மனசுல தோணுச்சு, நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை தவறு செஞ்சால் நம்ம அப்படியே விட்டுருவோமா? திருத்த தான் பார்ப்போம். நம்ம வீட்டில் ஒரு ஒரு என் கூட பிறந்த சகோதரனோ இல்லை என்னுடைய அண்ணனோ இல்லை என்னுடைய உறவுகளோ தவறு செஞ்சால் அதை நான் அப்படியே விட மாட்டேன். நம்ம அதை சரி செய்யணும்னு தான் பார்ப்போம். விசேஷமாக ஆண்டவர் சமூகத்தில் அழுது ஜெபிப்போம் இல்லையா? அதனால அன்பு சகோதரனுக்காக ஜெபிங்க. ஒரு எந்த ஒரு மன அழுத்தத்தில் த தவறான முடிவுக்குள்ளே அவர் போயிடக்கூடாது. அதனால் கர்த்தர் அவரையும் சந்திப்பார், அவரையும் தொடுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால் இதுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. ஆண்டு அவருடைய காரியத்தில் அவர் அவர் அதை தவறு உண்மையாக தவறு செய்திருந்தாருன்னா அதுக்குரிய அவர் தண்டனையில் தண்டனை கிடைக்கும். அவர் எப்படி அடுத்து என்ன அவங்க பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஆண்டு இருதயத்தை பார்க்குறார். அதாவது ஆண்டு வந்து இருதயத்தை பார்க்குறார். அவர் தவறு செஞ்சாரா செய்யலையாங்கிறது கர்த்தர் ஒருவருக்கு மட்டும் தான் தெரியும். இன்னைக்கு இன்னைக்கு எத்தனையோ காரியங்கள் செய்யாத ஒரு தவறை செஞ்சின் பழி சுமத்துக்கிற ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நான் அதை கண்ணா கண்ணார பார்த்துருக்கிறேன், காதார கேட்டிருக்கிறேன். ஏன்னா நானும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு சில ஒரு கோபத்தினால ஜெயிலுக்குள்ளே போயிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புழல் ஜெயில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா தவறு செய்யாத ஒரு நபர் மேலே பழியை சுமத்தி அவங்க வந்து ஆறு மாத ஜெயிலுக்குள்ளே இருந்த ஒரு ஒரு நிலையை நான் கண்ணார பார்த்தேன். அதனால நீங்கள் எனக்கு பிரியமானவர்களை அவருக்காக ஜெபிங்க. தவறு செய்யாதவர் யாருமே இந்த பூமியில கிடையாது. அதனால நம்ம ஜெபிப்போம். இந்த கடைசி காலத்துல ஒரு ஆத்மாக்கள் கூட தண்டிக்கப்படக்கூடாது. நம்ம அவருக்காக ஜெபிப்போம். இனி அவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு தேவனுக்கு பிரியமாய் அவர் நடப்பாரானால் நிச்சயம் கர்த்தர் அந்த மனிதனையும் அன்று மாற்றி அனைவர்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்தவனாக இருக்கலாம், இல்லை ஒரு புறஜாதிய ஜனங்களாக இருக்கலாம், ஒரு ஊழியக்காரர்களாக இருக்கலாம். அதனால நீங்கள் அவருக்காக தனிப்பட்ட விதத்தில் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஒரு நல்ல நியாயாதிபதியாக இருக்கிறார். நம்ம யாரையும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க தேவையில்லை. கர்த்தர் ஒருவரே நியாயாதிபதியாக இருக்கிறார். அதனால அவருக்காக ஜெபிப்போம். அதனால அவருக்காக ஜெபிப்போம். எந்த தவறான முடிவுக்கும் அவர் போய்விடக்கூடாது அப்படின்னு ஜெபிப்போம். தயவு செய்து இனி இந்த வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம். மற்ற தப்பாக மற்ற ஊழியக்காரங்களை நம்ம பேசி பேசுகிறீங்க, அநேக மீடியா கூட சேனல் கூட நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். நீங்கள் தயவு செய்து மற்றவர்களை புறம் கூறாதீர்கள். நல்லா வந்து நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபித்து ஜெபிங்க. அவன் அவன் அதாவது அவங்கவுங்க தவறு செய்கிறத அவங்கவுங்க பார்த்துக்கிடுவார். யாருமே உண்மையை உத்தமமாக இருக்கிறாங்கன்னு யாரையும் யாரையும் நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி எங்கேயுமே ஒரு மனம் கிடையாது. சபைகளில் ஊழியக்காரங்க மத்தியில் இன்றைக்கி வந்து ஊழியமே இன்றைக்கி எப்படியோ தான் போயிட்டுருக்குது, பிஸ்னஸ் மைண்டில் தான் போயிட்டுருக்குது. அது ரெண்டாவது பட்சம். அதனால ஆண்டவருக்கு பயந்து நம்ம உண்மையாக இருப்போம். இனி வரும் நாட்களில் யாரையும் பற்றி நம்ம பேச வேண்டாம். நமக்கு ஆண்டவருக்கு பயந்து பரிசுத்த வேதாகமத்தின்படி ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, அன்று விரும்புகிற காரியம் என்ன, மத்தேயு இருபத்தெட்டுல சொல்லப்படுறது போல நீங்க புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்களை தான் அன்று சொல்லியிருக்கிறார். அந்த காரியத்தை மாத்திரம் நம்ம செய்வோம். ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. அதனால அவர்கள் அவரவர் செய்கிற அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு கிரியைகளுக்கும் பலன் அவரோடு கூட வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் அந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. விசேஷமாக ஜான் ஜெபராஜோட சகோதரர் ஜெபிங்க, அவங்க குடும்பங்களுக்காக ஜெபிங்க. ஆமாம், அந்த குடும்பத்துக்குள்ளேயும் சில உடைந்திருக்கிற சில காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய் சேர்க்க விரும்புகிறார். அந்த பெரிய காரியங்களை செய்வார். Thank you. God bless you.